மகிழ்ச்சா?
என்னங்க என்ன ஒரு ஆசைங்க?
என்னடி ஆசை?
என்னங்க இது பாருங்க, எங்களுக்காக அத்தனையும் கொடுக்குறீங்க.
ஆமா, ம் எல்லாத்தையும் போட்டு பார்க்கணும்
இந்த ஆடை ஆபரணங்கள் கொடுங்க. யார் அடிக்க வழியில
ஆமாங்க, போட்டு பார்க்கணும் ஆசையா இருக்குது.
ஆசையா? பாத்தீங்களா என் மனைவிக்கு எவ்வளவு ஆசைனா இந்த ஆடை அவரெல்லாம் அவ போட்டு பார்க்கணும். உங்களுக்கு மட்டும்தான் இருக்கு.
பெண்ணா பிறந்தா எங்களை போல வாழ கத்துக்கணும். ஆமா,
அது ஒரு மாதிரி இருக்குண்டாக்கா.
ஏன்டி
செல்லம்,
என்னங்க?
அணிவித்த ஆடை அப்புறம் அனைத்து நீங்க போட்டு அழகு பார்க்கணும்.
என்னங்க வாச்சுங்க கை
ஓ ஐயோ, இதுவும் வேணுமா?
ஆமாங்க.
இப்படிதான் இப்படிதான் நீங்க செய்யணும்.
கடிகாரம். ஆமா, இந்தாம்மா உஷாரா வச்சுக்கம்மா.
சரிக்கா.
அடா அடா, என்னங்க எங்க மூவருக்காக அத்தனையும் கொடுத்துட்டுங்க.
ஏ என் உயிரே கொடுப்பேன்.
உனக்காக ஆமா கொடுப்பேன், எனக்கு தெரியும். ஆமா என்னங்க உனக்காக நாங்க பட்டு வேட்டி வாங்கி வந்திருக்குங்க.
ஏ எங்க போயிட்டு எங்க போனீங்க?
படையப்பா வேட்டி நேரா சேத்பட்டு நடந்தே போனங்க.
திவ்யா சார்.
திவ்யா ஸ்டோர்ல போய் வாங்கிட்டு வந்தேங்க.
ஆமாங்க.
ஆஹா, பாத்தீங்களா?
ஆமா, ஸ்ரீராமனை போய் பார்த்தோம், அங்க கிடைக்கல.
ஏ அப்படியா?
அப்புறம் திவ்யா வாங்கி வந்தோம்.
பாத்தீங்களா? இவங்களா போறாம இவங்க மனைவி இப்படிலாம் வாங்கி கொடுக்குறாங்களே, நம்மளால வாங்கி கொடுக்க முடியல போறாம.
இவங்களுக்கு தான் முன்ன போறாமையே அப்படின்னு தான் அடிச்சுக்கிறாங்க.
இல்லங்க, நாளைக்கு வாங்கி கொடுக்க போற போத்தி சில சென்னையில.
அப்படியா?
ஆமா,
எனக்காக பார்த்தீங்களா என்னுடைய மனைவியை இப்போதே சேத்பட் புறப்பட்டு எனக்காக வாங்கி வந்திருக்கிறா. பாத்தீங்களா?
ஆமாங்க.
படையப்பா வேட்டி கொடுடி.
படையப்பா
இந்தாக்கா.
ஆமாங்க தான் கட்டுங்க.
அடே
அக்கா கட்டுங்க இல்லையா?
படையப்பா வேண்டியா?
நான் போறேன், நான் போறேன், நான் போறேன், நான் போறேன், நான் போறேன்.
தெய்வமே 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 சாமியா
அட பொம்முனாட்டி காலில் இந்த கம்முனாட்டி
நல்லா இரு, நல்லா இரு.
ஏய், பொம்னாட்டி காலை வீந்து பாடுறா அந்த குடும்பம் எப்படி இருக்குதுன்னு விழுந்து பார்த்தா தானடா தெரியும் உனக்கு அருமை.
எப்படி இருக்கும் பாரு.
நீ நானா வீய மாட்டேன்டா.
மாடையா, நானாவது மேடை மலை வீரன், எத்தனை ஆம்பளையும் உள்ள விழுந்து கிடக்குறாங்க.
என்னங்க
ஏய் என்னடி?
கட்டுங்க, கட்டி அழகு பார்க்கணும்.
ஏ நான் கேட்டேன் செல்லக்குட்டி உங்களுக்கு எல்லாம் தின்ன
எவ்வளவு பல பலன்னு இருந்து கட்டுறதுக்கு ஆகிறாங்கம்மா.
செல்லக்குட்டிக்கு ஆசைப்படுறாங்க, நான் வேணாம்னு சொல்ல முடியுமா?
சும்மா
ஏய் ஹெல்ப் பண்ணண்டி, என்னடி செய்யற?
என்னங்க என்ன உனக்கு சுத்தி போடணுங்க, சுத்தி போடணும்.
என்னடா சுத்தி போட பெரிய சண்டை தூக்கி வந்து போட்டு ஒரே போயிடுறேன்.
நான் கண்ணார் வச்சுங்க.
இத பாருங்க, என்ன என்ன ஒரு அழகு பாருங்க.
நான் வாங்கிக்கிறேன் அஞ்சு லட்சம் மூணு அப்புறம். ஆ
முன்னில பின்னழகி, முதுகில் மச்சரேகை, தோளில் துளசி மாலை, தொப்பலில் அமிர்த கலச, பல்லில் பரிசில் வினை, பாதத்தில் செந்தாமரை. ஆனால் அழகு வண்ண அர்ஜுன மகாராஜன் முப்பத்தி இரண்டு அழகு, பதினோரு நாமதத்தை வைத்த அர்ஜுனரை விட அழகுங்க.
பாத்துறீங்களா? ஆ
மன்மத மாதிரி இருக்கீங்க.
ஆமா
ஆசீர்வாதம் வாங்கிக்கிங்கடி, ஆசீர்வாதம் வாங்கிக்கிங்க. ஏற்கனவே எங்க அக்கா ஒரு பக்கம் ஆசீர்வாதம் வாங்கிச்சு வீட்டுல.
என்னங்க
சரி, இருந்தாலும் பரவாயில்ல, உங்களை பார்த்து மனமே மாறிவிட்டது.
அப்படியா?
கட்டடத்து ஒரு உம்மா கொடுக்கணும்.
கொடுங்க.
கூடுவாங்க கேட்கலாம்.
வாய் அடக்க சொல்றேன், சக்காலத்துக்குள்ள வாய் அடக்க சொல்றேன், வாய் தட்டு சொல்லண்டா.
அந்த தாய்க்கு இருக்கக்கூடிய மனம் கூட உங்களுக்கு இறங்கலேடி பாய்.
ஆரம்பத்துல ஏண்டா ஏன் எதுக்கு
ஆ நீங்க தான் என் பக்கம் பேசுற இப்போ.
அன்று ஒரு நாள்
ஏய் பையா டேய் சட்டியா தடா வாடா.
என்ன நேரத்துக்கு அடிப்பா? தாளம் தானே போட்டுக்கிறா.
தங்கம்
ஏ வைரம் ஏ
தங்கம்டா மன்னனே மன்னனே வாங்குறான். உனக்கு போட எத்தனை எத்தனை போய் எத்தனை ஓடு எத்தனை எத்தனை நான் எம்மா நேரம் ஒரு பொம்பளை.
டா ஆட்ட முச்சா பத்தாது, சட்டி வைங்க, சட்டியா தா போய்.
ஐயோ
வாய் அடக்கிற முக்காடு போடுறது கம்முனு வாங்க.
ஐயோ
அட பாவி, என் மண்டை உடைச்சிருப்பானே.
டேய்
ஐயோ எப்பா
புச்சே புச்சே எங்க அக்கா காலை உடச்சாலே.
ஏக்கா
ஐயோ
ஏன்னா ஏன்னா அதான் நியாயமா?
டேய்
இரு இருப்பா இருப்பா
டேய்
போடாட்டா.
ஆடாயா
ஓடு உங்களுக்கு தெரியாம தான் கேக்குறேன். எங்களை அடிச்சானுங்களே, அப்ப எங்க போயிருந்தீங்க நீங்களா?
ஒரே
பத்தினி சொன்னமே, அப்ப எங்க போயிருந்தீங்க?
எங்க போயிருந்தீங்க?
சக்காலத்து கூட கை தூக்கல.
எங்க போனீங்க?
எங்க போனீங்க? தூங்கிருந்தீங்களா?
எல்லாத்துக்கா
இப்படியே பேசுறேன் கூட்டுக்காரன் தள்ளிக்கின்னு போட போறேன் பாத்துக்கினு. யாரு தள்ளிக்கின்னு போறோம்? யாரும் கூட்டுக்காரு
டேய் உள்ளங்கிறானா பையங்கிறானா உனக்கு?
பாவ புண்ணியம் பார்த்து யாருன்னா இவனுக்கு ஒன்னா ரெண்டா அஞ்சா பத்தா போடுறத பார்த்து என் சக்காத்திக்கல ஒருத்தர் கூட கொயா தண்ணி பிடிக்க மாட்டீங்க. கையை தூக்காங்க. டீ டீ பாரு, ட்ரம்முலேயே பிடிச்சி அமுக்க போறேன் பாருங்க. நான் கொண்டா வருவேன் வாங்கல.
ஐயா ஐயா
இல்ல எங்களை போல நீங்க பொம்பளைங்க தானே. ஏய் ராஜா அமைதியா இருங்க. ஏய் அமைதியா இருங்க.
அமைதியா ராஜா டேய் பிரா அமைதியா.
என்னது?
டேய் டேய், என் தொட்டில போட்டு அமைக்கணும், கம்முன்னு இருங்கடா.
இங்க பாருங்கம்மா, உங்க பேச்சுக்கு வந்தம்மா, உங்க கதைக்கு வந்தம்மா, இதுல உங்க வீட்டுக்காரரை பிடிச்சி இழுத்தம்மா, உங்க மாமனாரை பிடிச்சி இழுத்தம்மா, உங்க அண்ணன் தம்பி வச்சுங்கிறம்மா, இதுல உங்க பிள்ளைங்களை வச்சுங்கிறம்மா. எங்க கதைக்கு ஏன் வரீங்க? உங்க வீட்டு கதைக்கு நாங்க வரோம்மா. என் குடும்பத்துல ஆயிரம் நடக்கும், வெட்டுவோம் குத்துவோம் ஒன்னா சேர்ந்துக்குவோம்.
நடக்கும்.
ஏன் லாக லாக ஆ வீட்டுல போய் பேச? என் ஜகாத்தாரியா என் வீடு தேடி தான் நீங்க வந்துக்கிறீங்க, உன் வீடு தேடி நான் வரல. இது நான் கட்டின மாளிகை. என் வீட்டாண்ட உட்காந்து உட்காந்துக்கின்னு எங்களை வந்து பேசி கிடக்குறீங்க.
ஆ சொல்லுங்க, நீஸ் தண்ணிக்கு வந்துங்கம்மா, பஸ் தண்ணி வந்துங்கம்மா, அஞ்சு குண்டு வந்துங்கம்மா, பத்து குண்டு வந்துமா.
ஆ
என் ஜக்கா அப்படியே காலையில தூள வச்சு நான் என் ஜக்கா தான் சொன்னேன்.
இவ்வளோ பாருங்கம்மா, இங்க பாருங்கம்மா, நடந்து முடிஞ்சிருச்சு. இனிமே அவங்க அவங்க வீட்டு கதை அவங்க பேசிங்க. எங்க வேலை முடிஞ்சிருச்சு. தங்கச்சி அம்மாவுக்கு படிச்சுக்கிறான், நீ திருவிட்டு போற, நீ போய் சேர்ந்துருவ.
அக்கா ஐயா ஏங்க
பேசுவா
ஏமா என்னத்துக்கு பேசி கிடக்குறீங்க?
கேளண்டா, என் ஜகத்துக்கு லக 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 பேசுறாங்க.
இருமா இருமா, உங்களுக்கு தான் கேக்குறாருமா.
பெருமை என் பெருமை எடுத்து சொல்றேன்.
கேளாண்டா.
ஏய் கம்முனு சப்ப அடிங்க அம்மா வாழ்த்திப்ப.
நாங்க வாழ்த்து போறதுல ஒன்லி யூடியூப் தான்.
ரோஜா நாடகம் எடுத்து வச்சுமா வந்தோமா நாடகம் பார்த்தோமா போனோமான்னு இருக்கணும்.
அப்படி பேசுறேன்.
உங்க வீட்டு கதைக்கு நாங்கள் வர்றோமா? எங்க வீட்டு கதைக்கு நீங்க ஏன் வர்றீங்க?
இருமா இருமா.
ஆ சண்டை போடுறதுக்கு கூட ஒரு தகுதி தரா தர சொல்ற போய் நான் தான் அவன்.
என் தகுதிக்கு பேசலாமாடா?
நம்ம வேலை முடிஞ்சிருச்சு, இனி சந்தோஷமா இருக்கணும்.
முடிஞ்சிச்சு.
வாங்கடி போலாம்.
இனிமேல் நம்ம எல்லாம் சொந்தக்காரங்க.
வாக்கா போலாம்.